அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்குங்க காஷ்மீர்ல எங்க வீட்டுல வந்து விண்டோ வந்து மாட்டியாச்சு பாத்தீங்களா? நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. விண்டோ மட்டும்தாங்க மாட்டி இருக்கு. நெட் விண்டோ காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு விண்டோ வந்து செட் பண்ணுவாங்க. ஒன்னு வந்து சம்மர் டைம்ல கொசு தொல்லை வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும், அதுக்காக வந்து நெட் விண்டோ. இன்னொரு ஒரு விண்டோ வந்து நம்ம எப்பவுமே ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல அதே மாதிரியே. ஸோ ரெண்டு விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து கிளாஸ் ஒர்க் வந்து முடிக்கலைங்க. பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா தெரியும், டவல் வச்சு தான் மறைச்சு வச்சிருக்கோம். ஏன்னா நைட் டைம் நம்ம சாப்பிடுவோம், புலங்குவோம், கொள்ளுவோம் அப்படிங்கிறதுக்காக டவல் வச்சு கவர் பண்ணியிருக்கு. இன்னைக்கு வந்து இந்த வேலை நடந்ததுனால அப்படியே கிச்சனை பாருங்க. மாமி இன்னைக்கு வந்து நம்ம வீட்டு கிச்சன்ல வந்து இந்த ஒர்க் நடந்ததுனால கிச்சன் வந்து இப்படி ஆயிடுச்சுங்க. சரியான மரத்துகளா இருந்துச்சு. எல்லாத்தையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன் மரத்துகள்களை. ஆனா இன்னும் வந்து கொஞ்சம் வேலை, கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்கு. எப்படியும் வந்து 1 hour வந்து எடுக்குங்க இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. நீட்டா வந்து க்ளீன் பண்ணணும். இப்ப நான் க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். அப்படியே முடிச்சாலும் நாளைக்கு வந்து கிளாஸ் மாற்ற வருவாங்கல்ல, அவங்க வந்து அந்த கிளாஸை கட் பண்ண இல்ல அதோட பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் வந்து க்ளீன் பண்ணணுங்க. ஆனா இன்னைக்கு எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், அதையும் பண்ணி முடிச்சிருவேன். பாத்தீங்களா?
Hi, David.
Hey stop it Jahama, what you are doing? What you are doing? ஹா ஜஹா. அப்படியே இந்த சைடு பாருங்களேன். இந்த சைடு மேல தெரியுதுல கிளாஸ், இது வந்து நம்ம ஏற்கனவே வச்சிருந்த கிளாஸ் தான். இதை வந்து ரிமூவ் பண்ணலங்க. ஏன் நல்ல கண்டிஷன்ல தானே இருக்கு, அப்புறமா வந்து ரிமூவ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு. ஆனா அந்த சைடு வந்து கிளாஸ் மாட்டையில அது ஒரு கலராகவும் இது ஒரு கலராகவும் இருக்கும். அப்புறமா ஆஃப்டர் டெலிவரிக்கெல்லாம் அப்புறமா நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ தற்சமயம் வந்து நல்லா தானே இருக்கு அப்படின்னு விட்டாச்சுங்க. இந்த கதவுலையுமே ரெண்டு ரெண்டு கதவு தான் இருக்கு. இது வந்து இப்ப புதுசா மாட்டின நெட் விண்டோங்க. இதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி முடிக்கிற நினைச்சாலே போதும் போதும்னு வருது. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா இப்ப மணி வந்து 7:20 ஆச்சுங்க. 8:30 மணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டா நம்மளும் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சமாவது போய் தூங்கலாம். ரெஸ்டே வந்து இல்லை. எல்லாருமே சொன்னீங்க அக்கா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு. எங்க வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கையில அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம தூங்கவும் முடியாது. சின்ன பிள்ளை வேற இருக்கு, அவங்கள வேற பாத்துக்கணும் அப்படிங்கிறதுனால உண்மையாவே கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க டைமே கிடையாதுங்க. இப்பதான் வந்து அவங்களும் வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு போனாங்க. மாஸ்டர் வந்து அவங்களை கொண்டு போய் விடுறதுக்காக போயிருக்காங்க. இனி அவங்களும் வந்து வந்துருவாங்க. நைட்டு வந்து இன்னைக்கும் சப்பாத்தி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து சப்பாத்தி ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா அங்க காஷ்மீர்லயே விளையிற மாவா யூஸ் பண்றீங்க அப்படின்னு. ஆசீர்வாத் தாங்க. காஷ்மீர்லயும் இங்க கோதுமை விளையும், ஆனா நம்ம வாங்குறது ஆசீர்வாத் தான். அதை வச்சுதான் நான் வந்து அன்னைக்கு சப்பாத்தி வந்து மேக் பண்ணேன். பாத்தீங்களா, நல்லா சுத்தமா வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
ஏன்னா அப்படியே போட்டுட்டு நம்ம இருக்க முடியாதுல்ல. அதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்க மரத்துகளாக இருந்துச்சு அப்படின்னு, எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து இந்த மரம் செதுக்கிற வேலை அப்படிங்கிறதுனால நிறைய மரத்துகளாக இருந்துச்சுங்க. ஆனால் நாளைக்கு வந்து கிளாஸ் ஒர்க் இருக்குது, அப்போவும் வந்து இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். அப்படியும் போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, நல்லா தெரியாதுல்ல. அதுக்காக தான் நீட்டாக வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இதெல்லாம் கூட ஓகேங்க. வாங்க நான் அப்படியே இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே இந்த சைடு பாருங்களேன், இது வந்து வராண்டா லாபி. ஃப்ளைட் போகிற சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இதை க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. இது ரொம்பவே டஃப்பான ஒன்றுங்க. இது எப்படி தான் க்ளீன் பண்ணி முடிக்க போகிறேன்னு எனக்கே வந்து தெரியலை. பார்த்தீங்களா? இதே வந்து உட்காந்து உட்காந்து க்ளீன் பண்ணி எப்படி முடிச்சிருவேன். ஏன்னா இப்படி போட்டு இருக்கவும் எனக்கு பிடிக்காது, இது ஒரு மாதிரியா தெரியுது பாருங்க. அதனால க்ளீன் பண்ணி முடிச்சிருவோம். இன்னும் வேலை இருக்குங்க நிறைய. ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளங்க ஒரு பக்கம் நம்ம பணம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், இன்னொரு பக்கம் வேலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது நம்ம ஈஸியாக வந்து வாய் வார்த்தையால் சொல்லிட முடியாது. அது வந்து அந்த வீட்டில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். வேலை வந்து அம்மாடி அதை க்ளீன் பண்ணி வேலை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. நம்ம இந்த சிமெண்ட்டை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், மரத்துகளால் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், டஸ்ட்டு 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 அம்மாடி. உங்கள் வீட்டு எங்கள் வீடு டஸ்ட்டு இல்லைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அப்படி இப்படியே போட்டாச்சு. கார்பெட்டை நாளைக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ரிமூவ் பண்ணி வெளியே போட்டுடலாம். அப்படியே வேலை பார்க்குறதா இருந்தாலும் இங்கே சிமெண்ட்டுக்குள்ளேயே வேலை பார்த்துருவாங்க. அது சட்டுன்னு வந்து க்ளீன் பண்ண வசதியாக இருக்கும். கார்பெட்டும் இதோடு சேர்ந்து நாஸ்தி ஆகுது பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஃபைனலாங்க இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து க்ளீன் பண்ண வந்துட்டேன். ஆனால் மாஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இப்போ வந்து க்ளீன் பண்ண வேண்டாம், நாளைக்கும் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து இந்த மர இதையெல்லாம் வந்து கட் பண்ணுவாங்க, அப்படிங்கிற பட்சத்தில் திரும்பவும் வந்து மர டஸ்ட்டு வரதான் செய்யும் அப்படின்னு அவங்களாவே வந்து அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி என் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much.